மாமதுரையின் மாமக்கள் சக்திக்கு வணக்கம். நாளது 26/3/59 நடைபெற இருக்கும் நகரசபை தேர்தலில் சத்திய நெறியை காத்து காத்து வருகிற மதுரையின் மானம் காக்கப்பட வேண்டுமானால், மதுரை மாமக்கள் தங்களை விலைக்கு விற்பவர்கள் அல்ல என்பதை ஸ்திரப்படுத்த வேண்டுமானால், தெய்வீகமும் தேசியமும் தழைப்பதற்கு பல்லாண்டு காலமாக, குறிப்பாக தமிழ்நாட்டின், சிறப்பாக தென்னாட்டின் முதுகெலும்பாக நின்று உழைத்த மதுரையின் சால்வும் தியாகமும் திறமையும் சரித்திரத்தில் பதிவாகி இரவா சிறப்பு எய்த வேண்டுமானால், தேசத்தை தேச துரோகிகளுக்கு அடகு வைத்து, தெய்வீகத்தை நாஸ்திக பாதைக்கு திருப்பிவிட்டு நாசமாக்கி, சத்தியத்தை லஞ்சத்திற்கு விலையாக்கி மக்களை வாழ வைக்கிறோம் என்பதன் பெயரால் தன்னையே வாழ வைத்துக் கொள்ள சூது திட்டங்கள் தயாரித்து மக்களின் வாழ்வை மனசாட்சிக்கு விரோதமாக புதிய புதிய பாதையில் சந்தர்ப்பம் போல் செலுத்த வைப்பதன் மூலம் நைத்து தன் தேவைக்கும் சந்தர்ப்பத்திற்கும் உரிய வகையில் புதிய புதிய நபர்களை அப்போதைக்கு அப்போது சேர்த்துக் கொள்வதன் மூலம் தேசியத்தை நீசமாக்கி தேர்தலுக்கு இரண்டொரு தினங்களுக்கு முன்பு மக்களை ஜனநாயகத்துக்கு விரோதமாக பணநாயக பாதைக்கு இழுத்து அரசியல் விபச்சாரம் புரியும் அக்கிரம காங்கிரசுக்கு ஓட்டளிக்காமல் மானமும் தேசியமும் தெய்வீகமும் சத்தியமும் தழைக்க நிலைக்க ஜனநாயக காங்கிரசுக்கும் மற்றும் காங்கிரஸை தோற்கடிக்க அணிவகுத்து நிற்கும் இதர கட்சிகளுக்கும் ஓட்டளித்து காங்கிரசின் தோல்விக்கு ஆவணம் செய்து நகர சபையை கைப்பற்ற வேண்டுமாய் பாரத மாதாவின் பெயரால் மதுரை மா மக்களையும் மற்றும் இதர நகர மக்களையும் பலமுறையும் தாழ்தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வெல்க சத்தியம், வீழ்க லஞ்சம். ஜெய்ஹிந்த்.